ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்கலாங்களா? இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது. அன்றைக்கி காலையில், அதுக்கப்புறம் சாயங்காலம், நைட்டுன்னு அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. சவுசவு வேர்க்கடலை போட்டு கூட்டு வச்சுட்டு தயிர் புடலங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு மட்டும் தான் லஞ்சு. மதியம் எங்களுக்கு சூடாக வந்து வேறு எதனாவது செஞ்சுக்கலான்ட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு தான், டிஃபன் எதுவும் பண்ணலை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் வாங்குறீங்க, பால் லிட்ரு எவ்வளோ அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. பசும்பால் வந்து அரை லிட்ரு வாங்குறேன். அரை லிட்ரு வந்து 25 ரூபா. அது பத்தாது. அதனால் அவங்க ஈவினிங் வரும்போது பாக்கெட் பால் 10 ரூபா பால் ரெண்டு வாங்கிட்டு வருவாங்க. பாலுக்குன்னு எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 45 ரூபா ஆகுதுங்க. தயிர் வந்து வேணுங்கும் போது வந்து ஒரு 10 ரூபா பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ ஜனவரி பிறந்ததுலேருந்து இப்போ வந்து பால் வந்து வெளியில் கடையில் வாங்குறதில்ல, தயிரும் வாங்குறது கிடையாது. பசும்பால் இப்போ 1 லிட்டராகவே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன் இந்த ஜனவரியிலேருந்து. அதிலே வந்து பார்த்திங்கன்னா காஃபிக்கு, அதுக்கப்புறம் வந்து அதிலே கொஞ்சமாக பால் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி தயிர் வந்து உர ஊற்றி வைக்கிறேன். அரை லிட்ரு பால் வாங்குறதுலேயே நான் பால் அடையிலேருந்து வந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சுவேன். இப்போ 1 லிட்டராக வந்து வாங்குகிறோம். பால் அடை கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேருது. இப்போ மாதத்துக்கு வீட்டிலே வந்து நம்ம வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சறது கொஞ்சம் அதிகமாகவே வந்து கிடைக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல் பசங்களை ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுமே யூடியூப் ஒர்க்லாம் வந்து பார்த்துட்டு கையோட என்னுடைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தாங்க வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்ப சிம்பிளான டிசைன் போடலான்னு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். கிரிப் ஸ்டோன் இப்போ காமிக்கிற மாடல் கொஞ்சம் வந்து இருந்ததுங்க. வாங்கினது யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருந்தேன். சரி, வேஸ்ட்டாக தானே இருக்குது, அது அப்படியே நம்ம ப்ளவுஸுக்கு வந்து போட்டுக்கலான்ட்டு என்னுடைய ஓன் டிசைனுக்கு ஏதோ வந்து நான் போட்டேங்க. ஆனால் எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால தான் திருப்பி அந்த கிரிப் ஸ்டோன்லாம் வந்து எடுத்துட்டு அந்த கம்மு ஓட்டினதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக தான் இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வேறு டிசைன் வந்து போட ஸ்டார்ட் பண்ணினேன். அந்த கிரிப் ஸ்டோன் வேஸ்ட்டாக இருக்குதுன்ட்டு போட்டேன். ஆனால் சுத்தமாக எனக்கு அந்த டிசைன் பிடிக்கல. நான் அதனால தான் அதை நான் போட்டதை கூட காமிக்கல. சாரீ கலர் வந்து ஒரு மாதிரியான குங்கும கலர் மாதிரி வந்து வரும். அதனால் வந்து த்ரெட்டு ஒரு ஒர்க்கும் அதில் வந்து ஃப்ரெஞ்ச் not மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ட்டு அப்புறம் அதை எடுத்துகிட்டு வேறு வேறு டிசைன் தான் வந்து போட ஸ்டார்ட் பண்ணினேன். அது எப்படி போட்டிருக்கேங்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோ எண்டில் வந்து காமிச்சிருக்கிறேன். ஃபினிஷ் பண்ண அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ப்ளவுஸ் போட்டுட்ருக்கும்போதே குரங்கு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அதை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. இது அப்புறம் ஈவினிங்காக எடுத்த வீடியோ. பசங்களை வந்து டியூஷன்லேருந்து அவங்க இன்றைக்கி பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா டீலாம் போட்டு கொடுத்துட்டு பசங்களை மேலே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் வேலை இருக்குது, துணி மடிச்சுட்டு அகல் விளக்கு வந்து ஊற வச்சு 2 நாள் அப்படியே இருந்தது. அது நல்லா கழுவிட்டு கவுத்து வைக்கணும். பசங்க வந்து 2 பேரும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மழை காலம் அப்புறம் இந்த குளிரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் பசங்களை மேலே ரொம்ப கூட்டிகிட்டு வராமல் தாங்க வந்து இருந்தேன். ரொம்ப குளிர் தாங்கலை, அதிகமாக காற்று அடிச்சிட்டு இருந்தது. இப்போ அது எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வழக்கம் போல் பசங்களை வந்து பழையபடி மேலே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து பசங்க கூட இங்கே மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அவங்க ஏதாவது விளையாண்டுட்டு இருப்பாங்களா, எனக்கு ஒன்றும் வேலை இல்லைன்னா நானும் அவங்க கூட எதனாவது சேர்ந்து விளையாண்டுட்டு இருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் இந்த துணி மடிக்கிற வேலைலாம் இருந்தது, நான் அது பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க ரெண்டும் வந்து பால் வச்சுட்டு இதை விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஆனால் இன்னும் காற்று குறையலைங்க, காற்று நல்லா அடிச்சிட்டு இருந்தது. குளிர் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ வழக்கம் போல் வந்து மேலே வந்து சட்னி அரைக்கிறது, எதனாவது காய்கறி கட் பண்ணுறது வேலையெல்லாம் வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து இதுமாதிரி ஈவினிங் டைமில் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வேலையை பண்ணிகிட்ருப்பேன். இந்த குளிர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குட்டி வந்து இந்த துணி மடித்து எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் தாங்க கூட இருப்பான். அவனுக்கும் அப்புறம் குளிர் தாங்கலன்ட்டு கீழே ஒடியாந்துருவான்.
சூப்பரா காத்தடிக்குதுல்ல
நான் போற வந்து
இல்லையா? ஏய் அங்க பாரு அம்மு, அந்த வீட்ல அந்த டேங்கு கிட்ட அந்த லைட் கம்பி மரத்துல பாரு, பட்டம் மாட்டிருக்கு பாரு, ஆரஞ்சு கலர் கைட்.
ஆரஞ்சு கலர் கை.
அங்க பாரு வெற்றி, அந்த பட்டத்தை பாரு, மாட்டிக்கிச்சு யாரோ பட்டம் விட்டுருக்காங்க. தம்பி அந்தாண்ட போடாம விளையாடுறீ தங்கம்.
எப்படி?
தெரியும், தெரியும். கேட்ச் போடுறியா அவனுக்கு? அழகா பிடிப்பான். சரி, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. பேட்டுங்கடா. இன்னொரு பால் இருந்தது, அந்த ஐஸ்கிரீம் பால் ஒன்று இருந்தது, அதை வச்சுட்டு விளையாடல. உன்னோட ட்ராயர்ல இருக்கா? Slow slow.
ஐயோ சாரி விக்ரி, பால்
நீ வேணுனே தானே பண்ண, நீ வேணுனே பண்ணிருப்படி அவனை. தம்பி இடிச்சுக்காம விளையாடு சொல்லிட்டேன். நீ விளையாட ஆரம்பிச்ச கண்ணு முன்னு தெரியாது உனக்கு. டேடி இன்னும் கிளம்பலையா? வண்டி நிக்குது இன்னும். என்ன பண்றாங்க டேடி?
இப்படி போடு மசாலா.
நானு எனக்கு
அந்த சைடு போட்டீங்கன்னா எனக்கு தான் கோல் வரும் மெட்டலு.
எனக்கு எனக்கு விடு, எனக்கு தள்ளி விடுறி.
அந்த பால் இங்க வரக்கூடாது.
எனக்கு யார் வந்து ஹெல்ப் பண்றா? தம்பி ஹெல்ப் பண்றியா?
கோல்.
அம்மா இதுக்கு ஒரு கவர் எடுத்துட்டு வர சொல்ல மறந்துட்டேன். அந்த முறத்தில் வச்சிருவோம். இங்க பாரு, இந்த விளக்கை எடுத்து யார் தம்பி நீனா போய் எடுத்து வச்சடா? டேய், இந்த விளக்கு எடுத்து காம்பவுண்ட்லயே வச்ச நீனே? இப்போ குரங்கு வந்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குரங்கு இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டம் போட்டுட்டு போயிடுச்சு காலையிலே. எம்மாடி எம்மாடி.
நாங்கள் நிறைய கோயிலுக்கு போகிறதுனால கோயிலுக்கு போனோம்னா எப்போதுமே வந்து தீபம் வந்து நாங்கள் புது அகலில் தான் வந்து போடுறது. அதனால் நாங்கள் மொத்தமாகவே வந்து ஹோல்சேலில் வாங்கி வச்சுக்கிறது. இதை நம்ம மொத்தமாக வாங்கும் போது ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியிலலாம் நம்ம விளக்கெல்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வாங்கும் போது 4 இல்லை 5 வச்சுக்கிட்டு 20 ரூபா 30 ரூபான்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அகல் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாய் 20 பைசாவா இல்லை 30 பைசா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் வந்து வாங்கிக்கிறது. ஒரு 500 1000 அகல்னு வந்து வாங்கி வந்து வச்சுக்கிறது. ஆல்ரெடி ஒரு மூட்டை காலி அடிச்சு ஒரு மூட்டையில் வந்து 500 அகல் வந்து இருக்கும். இது ரெண்டாவது மூட்டை. இது 2 நாளைக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தாங்க. இதை நம்ம நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு இதில் நம்ம தீபம் போடும்போது தீபம் ரொம்ப நேரத்துக்கு வந்து நின்று எரியும். ஒரு 2-3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சாலே போதும். இது 2 நாள் கிட்ட நல்லாவே ஊறிடுச்சு. அது வந்து நேத்தியே வந்து பண்ண வேண்டியது இந்த வேலையை கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால பண்ணலை. அப்புறம் இன்றைக்கி தான் அதை வந்து நான் செஞ்சிட்ருந்தேன். இது எல்லாமே வந்து கழுவி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சுங்க. அதில் சில அகல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முள்ளை கறி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரியாக இருந்தது, களிமண் மாதிரி இருந்தது. அதெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. எல்லா விளக்கும் இல்லை, சில விளக்கு மட்டும் அப்படி இருந்தது. இது மாதிரி வந்து கழுவி வச்சாச்சு. இதை நாளைக்கு காலையில் வந்து எடுத்து அட்டை பாக்ஸில் எடுத்து மேலே லாஃப்ட்டில் கிச்சனில் வந்து வச்சிடுவேன். அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது பசங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்தாச்சு. அவங்களும் கொஞ்சம் வெளியில் வந்து போயிருக்கிறாங்க. மளிகை பொருட்கள் வந்து முக்கியமான அதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அது வாங்குறதுக்கு அவங்க போயிருக்காங்க. என்னையும் கூப்பிட்டாங்க. இல்லை எனக்கு இந்த ஆரி ஒர்க் போடுற வேலை இருக்கனால நான் போட போகிறேன் வரலன்ட்டு அப்புறம் அவங்க மட்டும் தான் வந்து போயிருக்கிறாங்க. லிஸ்ட்டு எழுதி கொடுத்துருக்குறேன். சரி டைம் டிஃபன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், 8 மணி போல் சாப்பிட்றேன்ட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்லீவும் வந்து முடிக்கணும்னு தான் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணினேன். காலையிலேருந்து ஒன்று முடிச்சிட்டேன். இன்னொன்று வந்து புட்டா மட்டும்தான் வந்து போட வேண்டியது இருந்தது. சரி அதையும் போட்டுட்டோம்னா ஸ்லீவ் வேலை முடிஞ்சிருங்கனால தான் இதில் வந்து உக்காந்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான டிசைன் தாங்க போடலான்னு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அது ஃபஸ்ட்டு போட்டதே எனக்கு பிடிக்கல. அப்புறம் அதெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி வேறு டிசைன், இதுவும் என்னோடய ஓன் டிசைன் தான். ரொம்ப சிம்பிளாக அந்த ஜாமிக்கு ஒர்க்லாம் வச்சு கட் பீடெல்லாம் வச்சு தான் வந்து பண்ணியிருக்கிறேன். இதோட ஃபினிஷிங் வந்து நான் ஃபைனலாக வந்து காமிச்சிருக்கிறேன். வீடியோ எண்டில் பாருங்கள். நான் போட்டிருக்கிற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரேட் வந்து ஒரு 1000 இல்லை 1100 ரூபாய் கிட்ட தான் வந்து வரும். அதுக்கு மேலெல்லாம் வந்து வராது. நான் மெயினாக ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என் பொண்ணுக்கும் பிடிச்ச மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் வந்து போட்டுக்கலாங்கிற அந்த பிளானில் தான் நான் ஆரி கிளாஸே போய் கற்றுக்கிட்டேன். வெளியில் இப்போ கடையிலலாம் வந்து ஆரி ப்ளவுஸ் வந்து போனோம்னா சிம்பிளான டிசைனே 1500 கம்மி வந்து கிடையாதுங்க. 2000 3000லாம் வந்து இப்போ காசு கொடுத்து ஆரி ஒர்க்கு போட்டு அந்த ப்ளவுஸை போடுறதுக்கு எனக்கும் மனசு வராது, சாதனாப்பாக்கும் சுத்தமாக மனசே வராது. அதனால தாங்க நம்ம என்ன கிளாஸ் போய் வந்து கற்றுக்கிட்டது. நான் கிளாஸுக்கு கட்டின ஃபீஸு தாண்டி அதோடய நிறையவே நான் வந்து சம்பாரிச்சிட்டேன். இதில் இந்த ஆரி ஒர்க் போடுறதுனால எனக்கு வந்து ரொம்ப பேக் பெயின் வந்து வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து வெளியிலலாம் வந்து ஆர்டர் எடுத்து நான் போடுறது கிடையாது. சும்மா அப்பப்போ ஏதாவது 1-2 வர சிம்பிளான ஆர்டர் மட்டும் வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறேன், அவ்வளோதான். ஆனால் உண்மையிலேயே இந்த ஆரி ஒர்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய தொழிலுங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருந்தபடி வந்து சூப்பராக வந்து சம்பாதிக்கலாம். இது கூடவே உங்களுக்கு டைலரிங்கும் வந்து தெரிஞ்சு வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பெனிஃபிட்டுங்க. இன்னும் நல்லா வந்து வருமானம் வரும்.
ஆனால் எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு உடம்பு ஒத்து வரலங்கிறனால நான் பெருசாக வந்து ஸ்டெப்பு எடுக்காமல் இருக்கிறேன், அவ்வளோதான். பசங்களையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக வந்து நல்லா வந்து சம்பாதிக்கலாங்க. அதுக்கு ஏகப்பட்ட நிறைய கைத்தொழில்கள் வந்து இருக்குது. ஒரு ரூபா இருந்தாலும் நம்ம அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கக்கூடாதுங்க. நம்ம கையில் கொஞ்சம் காசு இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கைத்தொழிலை வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க. சாதனாப்பாவும் வந்து வெளில போனவங்க மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மளிகை பொருள் வந்து லிஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எழுதி அனுப்பிச்சிருந்தேன். இப்போ முக்கியமாக என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மற்றபடி தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே இந்த வாட்டி டிமார்ட்டில் வாங்கலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தடவை அங்கே போய் வந்து பார்க்கலாம், விலைவாசி எப்படி வந்து இருக்குது, கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குதான்ட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வருவான்ட்டு வந்து பிளானில் வந்து இருக்கிறேன். இப்போதைக்கு முக்கியமாக என்ன தேவையோ அது வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அன்றைக்கி நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் தக்காளியும் தொக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு கொடுத்துட்டேன் சாதனா, வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டேன். நான் ஆரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அப்புறம் கடகடன்னு தக்காளி தொக்குலாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு கையோடவே நாளைக்கு சமையலுக்கு வந்து சேப்பங்கிழங்கு வறுவல் தான் வந்து செஞ்சு கொடுக்கணும். அது காலையில் அவசர அவசரமாக வேக வைக்கணும். அது சரி இப்போ எப்போதுமே அது நைட்லேயே வேக வச்சு தோல் உரித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது பழக்கமாகிடுச்சிங்கனால அதுவும் கையோட அந்த அதையும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். கடகடன்னு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் நம்மளுடைய கிச்சன் ரொட்டீன்லாம் வந்து முடிச்சுட்டு நேரத்தோடு வந்து படுக்க வேண்டியதான். காலையிலேருந்து அந்த ஆரி ஒர்க் போட்டதே ரொம்ப பேக் பெயின் ரொம்ப முடியல. நேரத்தோடு வந்து படுக்க போகிறேன். சாப்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுங்க. டிஃபன் வேலையை முடிச்சுட்டு கையிடுவே இந்த கிச்சன் க்ளீனிங் வேலையும் வந்து முடிச்சு பாருங்கள். காலையில் உங்களுக்கு வந்து சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது இப்போ நம்ம புது கேஸ் ஸ்டவ் வாங்கினதுக்கு அதுக்குமே இன்னுமே எனக்கு வேலை ரொம்ப சீக்கிரமாக வந்து முடியுது. நான் கொஞ்சம் இப்போ ஒரு 10 நிமிஷம் லேட்டாக தான் வந்து எழுந்திருக்கிறேன். இந்த 3 பர்னர் இருக்கிற ஸ்டவ்வுங்கிறனால வந்து கடகடன்னு வந்து வேலை ஆகுதுங்க. எனக்கு வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது, ஆசையாக வந்து இருக்குது. நைட்டு இதுமாரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னமும் ரொம்ப ஈஸி தான் எனக்கு. கையோடு வந்து பூஜை ஷெல்ஃபையும் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிடுவேன். ஏன்னா அவங்க காலையில் சீக்கிரம் எழுஞ்சி வந்து தியானம் பண்ணுவாங்க. அதனால் அதையும் வந்து எப்போதுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். எப்போதுமே நம்மளோட டைமிங் வந்து இந்த 9 மணி தான். 9 மணிக்குள்ளே எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2 நாள் கழிச்சு எடுத்த வீடியோ தான். என்னோடய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். அது எப்படி இருக்குதுன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்ட்டு தான் அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸுங்கிறனால கொஞ்சம் பொறுமையாக தாங்க வந்து நான் போட்டேன். என்னோடய பர்த்டேக்கு வந்து இது நான் இந்த சாரீ வந்து வியர் பண்ணலான்ட்டு தான் ஆரி ஒர்க் ரொம்ப சிம்பிளாக வந்து நான் போட்டிருக்கிறேன். சாரீ வந்து குங்கும கலரில் வந்து வரும். அது ஃப்ரெஞ்சு நாட்டில் வந்து போடலான்ட்டு வந்து நினச்சதுங்க. அது அப்புறம் கொஞ்சம் வந்து அலுப்பாயிடுச்சு. அப்புறம் அதெல்லாம் வந்து போடலை. எந்த அளவுக்கு சிம்பிளாக முடிக்கணுமோ முடிச்சிட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு என்ன பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த அளவு வந்து நான் போட்டிருக்கிறேன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து கேப் விட்டுருக்கிறேன்னா அதில் வந்து சாரீ வந்து மறையிற இடங்கிறனால தெரியிற இடம் மட்டும்தான் நான் வந்து டிசைன் போட்டிருக்கேன். இதே வந்து நம்ம ஆர்டர் ப்ளவுஸ்னால் வந்து இதுமாரி வந்து போட முடியாது. ஏன்னா ஏன் கேப் விட்டுருக்காங்கன்னு வந்து கேள்வி வரும். அதனால் ஆரி ஒர்க்குக்கு ஓரளவுக்கு கவர் ஆகிற மாதிரி ஃப்ரண்ட் நெக் வந்து போட்டு கொடுத்துருவேன். எனக்குங்கிறனால எனக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து போட்டால் ஃப்ரண்ட்டில் தெரியுங்கிறதுனால அந்த அளவுக்கு மட்டும் வந்து போட்டிருக்கிறேன்.
டைலரை நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணி தரும்போதே வந்து ஆப்போசிட் சைடில் வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால் ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் அவங்க குறித்து கொடுத்த சைடில் போட்டுட்டு அப்புறம் நான் மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைடில் வந்து போட்டு விட்டேன். டிசைன் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.